ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 75ஆம் பாசுரம். இப்படி நீர் நம்முடைய குணங்களில் ஈடுபடுவது எம்பெருமானின் சிறப்பை பார்க்கும் வரையே என்று எம்பெருமானார் சொல்வதாக கொண்டு எம்பெருமான் தன் அழகோடே நேரே வந்து உன்னை விடேன் என்று சொன்னாலும் தேவரீருடைய குணங்களே என்னை மொய்த்து ஈடுபடுத்தும் என்கிறார். செய்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும் திருஅரங்கர் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கண்முகப்பே மொய்த்து அலைத்து உன்னை விடேன் என்று இருக்கிலும் நின் புகழே மொய்த்து அலைக்கும் வந்து ராமானுஜ என்னை முற்றும் நின்றே. கையில் திவ்யாயுதங்களை ஏந்தி தன் அழகை திருவரங்கன் காட்டி உம்மை விடமாட்டேன் என்று மயக்கினாலும் ராமானுஜனின் குணங்களே நம்மை மயக்கி ஆட்கொள்ளும். வயல்வெளிகளில் சங்குகளாலானவை அழகிய முத்துக்களை பிரசவிக்கும் கோயிலே திருவரங்கம். நித்தியவாசம் பண்ணும் பெரிய பெருமாள் அழகிய திருக்கைகளில் திருவாழியும் சங்கும் ஏந்தி கொண்டு என் முன்னே சாட்சாத்கரித்து தம்முடைய அழகு முதலியவைகளால் தேவரிடத்திலே இருக்கும் என் நிலையை கலங்க பண்ணி உன்னை விடேன் என்று ஆணையிட்டாலும் தேவரீருடைய கல்யாண குணங்களே வந்து என்னை எல்லாவிடத்திலும் மேல் விழுந்து சிறப்பை காட்டி இழுக்கும்.